சுபுகி துளிந்துவிட்டு தனது மளிகை கடையை திறந்த தீன்காக்கா காலண்டரில் அன்றைய தேதியை கிழித்துவிட்டு இருக்கையில் அமர்ந்தார் பணியாட்கள் சாமான்களை பரத்த ஆரம்பித்தனர் வியாபாரமும் ஆரம்பித்து சூடு பிடித்து ஓய்ந்திருந்த நேரம் கடைக்கு வெளியே பதினைந்து வயது மதிக்கத்தக்க சிறுவன் அலங்கோலமாக நின்றிருந்தான் அவனது கோலம் பிச்சை கேட்பதாக காக்காவுக்கு தோன்றியது தம்பி இங்கிட்டு வா என்று கூப்பிட்டு இருபது பைசாவை நீட்டினார் வந்தவன் எந்த அசைவுமின்றி சுரத்தில்லாமல் பசிக்குது என்றான் ஒரு வட்டப்பண்ணை எடுத்து அவனிடம் நீட்டினார் வாங்கி கொண்டு செல்ல எத்தனைத்தவனிடம் இங்கேயே உட்கார்ந்து சாப்பிடு என்று வெளியில் கிடந்த முக்காலியை காட்டினார் வீட்டிலிருந்து தேத்த தண்ணி வரவே அதில் அவனுக்கு ஒரு லோட்டாவில் ஊற்றி கொடுத்துவிட்டு இன்னொரு வட்டப்பண்ணை சாப்பிட்றியா என்றார் வேணாம் போதும் என்றவன் தேத்த தண்ணியை குடித்துவிட்டு கிளம்புறேன் என்றான் இங்கிட்டு வா உன்னோட அப்பா அம்மா எங்க ஏன் இப்படி இருக்கிற என்றார் காக்கா அம்மா இல்ல அப்பா இறந்து ஏழு நாள் ஆச்சு நான் பக்கத்துல காரியப்பட்டினோம் என்றான் தீன் காக்கா கண்ணீர் விட்டு விட்டார் சரிடாப்பா சொந்தக்காரங்க யாரும் இல்லையா எங்க போற இப்போ என்றார் கரிசனத்துடன் யாரிடமும் இருக்க பிடிக்கல ஏதாவது வேலை தேடி போறேன் என்றவனிடம் நம்ம கடையில் வேலை செய்கிறியா என்று கேட்ட காக்காவிடம் மகிழ்வாக தலையாட்டினான் சரிவா வீட்டுக்கு போய் வருவோம் என்று அவனை அழைத்து கொண்டு வீட்டுக்கு சென்றார் ஜொஹாரா பீவி இந்த பையனை புதுசா வேலைக்கு சேர்த்துருக்கேன் அப்துல்லா கைலி சட்டையில நல்லதாக ஒன்று எடுத்து கொடு காலை பசியார இருவருக்கும் சேர்த்து செய்யுங்க என்று தன் மனைவியிடம் சொல்லிவிட்டு என் சின்ன மகனோட கைலி சட்டை தருவாங்க இப்போதைக்கு போட்டுக்க பழசுன்னு எதுவும் நினைச்சிக்காத மதியம் புதுசு வாங்கி தாரேன் என்று காக்காவை பார்த்து மகிழ்வாக சிரித்தான் மணியன் ஆமா உன் பேர் என்னன்னு கேட்கவே இல்ல பாத்தியா உன் பேர் என்ன என்ற காக்காவுக்கு மணியன் என்று பதிலளித்தான் மணி கடை வேலை வீட்டு வேலை வெளி வேலைன்னு மணி சுறுசுறுப்பா வேலை பார்த்து கொண்டிருந்தான் மூணு வேலையும் வீட்டு சாப்பாடு அது இதுன்னு குறைவில்லாம ஒரு மாசம் ஓடிவிட்டது மணியா இங்கே வா என்று அழைத்த காக்காவின் குரலுக்கு வந்துட்டேன் காக்கா என்று வந்து நின்றான் மணியன் இந்தாங்க உங்க சம்பளம் முந்நூறு ரூபாய் என்று காக்காவிடம் இப்ப பணம் வேணாம் காக்கா நீங்களே வச்சுக்கோங்க எனக்கு தேவைப்படும் போது கொடுங்க என்ற மணிக்கு அப்படியா அதுவும் நல்லதுதான் தான் என்று அப்பணத்தை தனியே பத்திரப்படுத்தினார் காலங்கள் உருண்டோடியது கிட்டத்தட்ட பத்து வருடங்கள் தாண்டி விட்டது மணி தீன் காக்காவிடம் வேலைக்கு வந்து இளைஞனாகி விட்டான் அவனுக்கு திருமணத்திற்கு பொண்ணு பார்க்கணும் என்ற நினைப்பில் இருந்தார் காக்கா காக்கா நான் மெட்ராஸ் வரையிலும் போகணும் என்று இழுத்தான் மணியன் ஏனப்பா இப்ப மெட்ராஸுக்கு என்ற காக்காவிடம் விஜிபி கோல்டன் பீஜ்னு ஒன்று இருக்குமா இருக்காம அதெல்லாம் பார்த்துட்டு மெட்ராஸை சுற்றி பார்த்துட்டு வரேன் ஆசையா இருக்கு என்றான் மணியன் உன் வாயிலிருந்து இப்போதான்ப்பா ஆசன்ற வார்த்தையே வந்திருக்கு சரி நீ போய்ட்டு வா எவ்வளோ பணம் வேணுமோ வாங்கிக்க ஆனால் பத்திரமாக போயிட்டு வரணும் வெள்ளந்தியான புல்ல நீ அதான் பயமாக இருக்கு என்ற காக்காவிடம் நான் என்ன சின்ன பிள்ளையா காக்கா அதெல்லாம் பார்த்து போய்ட்டு வந்துடுறேன் நாளைக்கு ரயிலில் கிளம்புவா என்றவனுக்கு ம் என்று அரை மனசாக உத்தரவு கொடுத்தார் காக்கா மணியன் புறப்பட்டு சென்று இன்றோடு பத்து நாளாச்சு இன்னும் திரும்பவில்லை எந்த தொடர்பும் இல்லை தீன்காக்காவுக்கு கவலையாகிவிட்டது மெட்ராஸில் அவருக்கு தெரிந்தவர்கள் தொடர்பு கொண்டு விசாரித்த வகையில் ஒரு தகவலும் இல்லை அவரே நேரில் சென்று மூன்று நாட்கள் மெட்ராஸில் தங்கி அலைந்து திரிந்து விசாரித்து பார்த்து விட்டார் ஒரு தகவலும் கிடைக்காமல் ஏமாற்றத்துடன் வீடு வந்து சேர்ந்தார் மணியா மணியா என்று மூச்சுக்கு முன்னூறு தடவை கூப்பிடுபவர் ஊமையாகி விட்டதை போல உணர்ந்தார் அவனது சேமிப்பு பணத்தை பார்த்து கண்ணீர் விட்டார் தான் கடனாளியாக போய்விட்டதாக அவரது மனம் ரணமாகியது நாட்கள் வாரங்களாகி மாதங்களாகி வருடங்களாகவும் உருண்டோடியது பணியன் திரும்பவில்லை எதிர்கடை ராமச்சந்திரன் வந்து காக்கா நான் கடையை காலி பண்ண போறேன் நீ வாடகைக்கு எடுத்துக்கங்க என்றார் அப்படியா யோசித்து சொல்றேன் என்றார் காக்கா பட்டுக்கோட்டையிலிருந்து பீட்டன் பாக்க வியாபாரி வந்திருந்தார் காக்கா உங்ககிட்ட ஒரு வியாபார சங்கதி பேசணும் என்று பிடிகை வைத்தார் சொல்லுங்க வைரவா தேவரே என்ற காக்காவிடம் மச்சினர் பெரிய அளவில் கயிறு கால்மீதியடி தயாரிக்கும் தொழிற்சாலை ஆரம்பிச்சிருக்கிறார் இந்த ஊருக்கு நீங்கள் தான் மொத்த வியாபாரம் செய்து கொடுக்கணும் என்றார் காக்கா யோசித்தார் அப்படியா நாளை நான் நேரில் வரேன் பொருளை பார்த்துட்டு பேசிக்கிடுவோம் என்றார் மகிழ்வோடு விடைபெற்று பெற்று சென்றார் வைரவத்தேவர் மதியம் சாப்பாட்டிற்கு வீட்டுக்கு சென்றவர் ஜொஹரா பிவி எதிர்கடை ராமச்சந்திரன் காலியாக தான் நம்மளை எடுத்துக்க சொல்கிறார் வட்டுக்கோட்டை வைரவத்தேவர் கால்மி ஏடி வியாபாரம் ஆரம்பிச்சிருக்காராம் அதை வாங்கி எதிர்கடையில் வச்சு வியாபாரம் ஆரம்பிக்கலாம்னு யோசனையாக இருக்குது என்றார் பாடுபட ஆள் வேணும் பார்த்து யோசித்து செய்யுங்க என்று சொல்லிவிட்டு அமைதியாகிவிட்டார் ஜொஹாரா புள்ள மணியங்காசு அப்படியே இருக்குது அவனையும் காணோம் அதான் அதை ஒரு முதலிடம் போட்டு செய்யலாமேனு என்று இழுத்தார் அவரது எண்ணத்தை உணர்ந்த ஜொஹாராவும் இறைவனிடம் பிரார்த்தித்தார் அன்று சாயங்காலமே ராமச்சந்திரனை கூப்பிட்டு கடைக்கு அட்வான்ஸ் கொடுத்து விட்டார் அடுத்த நாள் புறப்பட்டு போய் மிதியடிகளின் தரத்தையும் அழகையும் கண்டு திருப்தி கொண்டு வைரவத்தேவரின் மைத்துனரிடம் தொகையை கொடுத்து பொருளை அனுப்பும்படி சொல்லிவிட்டு ஊர் திரும்பினார் தின்காக்கா அடுத்தடுத்த வாரங்களில் புதிய கடை திறக்கப்பட்டது மிதியடி மட்டுமல்லாமல் கயிறு கயிறு சார்ந்த பொருட்கள் துணிப்பைகள் ரங்கு பெட்டிகள் தலையணை பாய் என பல பொருட்கள் கொண்டு வியாபாரம் சூடுபிடிக்க இன்னும் பல வகையான பொருட்களை கடையில் இறக்கினார் தின்காக்கா நல்ல திருப்தியான வியாபாரம் போதுமான லாபம் தரமான பொருட்கள் என அக்கடை அந்நகரில் ஒரு அடையாளமாக மாறிப்போனது தீன்காக்காவினால் நம்ப முடியவில்லை அக்கடையின் வளர்ச்சியையும் வியாபாரத்தையும் இவ்வாறாக அக்கடையும் ஆரம்பித்து ஏழு ஆண்டுகள் கடந்துவிட்டது விட்டது சுபுகி தொழுதுவிட்டு கடையை திறந்து உட்கார்ந்தார் தீன்காக்கா ஒருவர் தளர்வாக கடையை நோக்கி வருவதைக் கண்டு பார்வையை கூர்மையாக்கினார் மணியா என்று பதட்டமாக சொல்லியவாறு எழுந்தார் காக்கா மணியனும் வெறுமையான பார்வையை கீழ் நோக்கி செலுத்தி கொண்டே நல்லா இருக்கீங்களா காக்கா என்றான் என்னாச்சுப்பா உனக்கு மெட்ராஸுக்கு போய்ட்டு வரேன்னு போனவன்தான் ஒரு செய்தியும் இல்லை நான் தேடாத இடமும் இல்லை எங்கே போனேன் என்ன ஆச்சு ஒரு கருதாசி கூட இல்லை தவிச்சு போயிட்டேன் மேடம் மணியா என்றார் காக்கா கண்களின் ஈரத்துடன் சொல்ல முடியாத வேதனைகள் காக்கா ஒரு பெண்ணின் மானத்தை காப்பாற்ற போய் கொலை குற்றவாளியாகப்பட்டு சிறை தண்டனை பெற்றுவிட்டேன் காக்கா உங்கள் முகத்தை பார்க்கவும் கூச்சமா இருக்கு காக்கா என்றான் மணியன் அப்படி மணி நீ தப்பு பண்ண மாட்டேடா நான் அறிவேனப்பா வா உள்ளே வா என்ற காக்காவிடம் காக்கா நான் ஒண்ணும் இல்லாதவனா அப்போ சிறுவனா உங்க முன்னாடி நின்ன மாதிரியே இப்பவும் நிக்கிறேன் காக்கா என் வாலிபம் சிறையில் போச்சு மானமும் போச்சு உடல் வலிமையும் போச்சு பசிக்குது காக்கா என்றான் கண்ணீருடன் மணியன் காக்காவுக்கு காக்காவும் கலங்கி விட்டார் அப்படி சொல்லாதடா மணியா நாங்கள் இல்லையடா உனக்கு இந்தா இத முதல்ல சாப்பிடு என்று பிஸ்கட் பாக்கெட்டை கொடுத்துவிட்டு விட்டு தேத்த தண்ணியை லோட்டாவில் ஊத்தினார் காக்கா தேத்த தண்ணியை குடித்து ஆசுவாசப்படுத்தி கொண்ட மணி உங்களை பார்க்கணும் போல தோணிச்சு பார்த்துட்டேன் நான் கிளம்புறேன் காக்கா என்ற மண் மணியின் பேச்சை குறுக்கிட்டவராக எங்கே எங்கே போகிற என்று காக்கா கேட்டார் எங்கேயாவது தெரிந்தவர்களை பார்க்கவே கூச்சமாக இருக்குது சிறைக்கு போயிட்டு வந்ததால் தப்பு தானே என்றும் எல்லாரும் நினைப்பாங்க என்னால் அதை தாங்க முடியல காக்கா எங்கேயாவது போய் என்றவனை குறுக்கிட்டு எங்கேயாவது போயினா எங்கே போகிற ஏதாவது வேலை பார்த்து கிடைக்கிறத சாப்பிட்டு என் காலத்தை ஓட்டி முடிச்சுக்கிறேன் என்றான் மணியன் கண்களில் கண்ணீர் கசிந்தபடி ஏன் அப்படி நினச்சிட்ட நான் இல்லையா என்னை பற்றி நீ என்ன நினச்சிட்ட என்ற காக்காவுக்கு நான் அனாதையாக வந்தப்போ என்னை உங்கள் வீட்டில் ஒருத்தனை நினச்சி வளர்த்தீங்க பெரிய மனசு காக்கா உங்களுக்கு நான் தான் உங்கள் பேரை கெடுக்கிற மாதிரி நடந்து போச்சு ஊர் எப்படி பேசிச்சோ மேற்கொண்டு உங்களுக்கு கஷ்டம் கொடுக்க மனசு வரல காக்கா நான் எங்கேயாச்சும் போறேன் என்ற மணியனை மறித்து போ எங்க வேணாலும் போ அதோ அந்த எதிரில் இருக்கிற கடை உனக்கு சொந்தமானது அதை விற்று காசை எடுத்துக்கிட்டு போ என்று காக்கா சொன்னதும் திகைத்து அவர் கை காட்டிய திசையில் நோக்கினான் மணியன் மணியன் மெர்ச்சென்ட்ஸ் என்ற பெயருடன் கடை பளபளத்தது குழப்பத்துடன் என்ன காக்கா இது என்ற மணியனுக்கு உன் காசுதான்டா பத்து வருஷத்துக்கு மேலே நீ உழைச்சதுக்கான சம்பள காசில் நான் திறந்த கடை அது அல்லா அதில் அபிவிருத்தியை உண்டாக்கி மேலே மேலே வளர்ந்து இப்போ பெருமரமாக வளர்ந்து நிற்கிது உன்னோட ஹக்கு மணியாது உனக்கு மட்டுமே சொந்தமானதுடா இந்த சாவி போ போய் கடையை திறந்து கல்லாவில் உட்காரு அதுக்கு முன்னாடி வீட்டுக்கு போய் குளிச்சுட்டு புது ஆடையை போட்டுட்டு வா என்று சொல்லிவிட்டு எங்களை எல்லாம் விட்டுட்டு போகாராமில்ல என்று முணங்கிக்கிட்டு முகத்தை பொய்கோபமாக வைத்துக்கொண்டார் கொண்டார் தீன்காக்கா மணியனோ திகைத்து மிரண்டு போய் நின்றான் இன்னும் ஏன் நிற்க கிளம்பு போய் குளிச்சிட்டு வா என்னை கடங்காரனாவே வச்சிடலாமனு முடிவு பண்ணிட்டியா உன் கடனை அடைக்காம நான் ஹக்குக்கு கூட போகாமல் கிடைக்கேண்டாம் மணியா நீ கூச்ச நாச்சப்படாமல் பெரும்பாடு பட்ட சம்பாதிச்ச காசு மணியா இது சாவி வாங்கிக்க மணியா என்றார் குரல் தழுதழுக்க ஒரு முழுமையான மனிதனாக காக்காவை கண்டான் வணியன் கண்களில் நீர் சாரசாரையாக வழிந்தோட ஒரு நபிமொழியை கருவாக கொண்ட ஒரு சிறுகதை மிக நீண்ட கதையாக பதித்தமைக்கு மன்னிக்கவும் நேர்மை நமக்கு ஈருலகிலும் வெற்றியை மட்டும் தரும் யாருக்கும் தீங்கின்றி நல்லெண்ணத்தோடு பயணத்தை தொடருவோம் உண்மையிலுமே இது வந்து ஒரு அருமையான வேறு லெவல் ஸ்டோரினே சொல்லலாம் இந்த கதையை வந்து பார்த்துட்டு இருக்கிறவங்க நீங்கள் இந்த கதை பற்றின கருத்துக்களை கீழே இருக்கிற கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் ஒரு லைக் பண்ணிக்கோங்க அந்த பதிவு அளவுக்கு மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள் அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் மறக்காமல் பெல்சம்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க நன்றி வணக்கம்